சிட்டிலேயே ரொம்ப ஃபேமஸான மார்க்கெட்ன்றது பென்தாங் மார்க்கெட்டு. சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது, சிட்டி சென்டரில் தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. அதான் இதான் என்ட்ரன்ஸு. நம்ம ஊர் மாதிரி தான் டிராஃபிக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாரும் கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பூரா கண்ணாடி கடை. பாரு பாரு அப்படியே போட்டிருக்கான். நம்ம நார்த் மெட்ராஸ்க்குள்ள பூந்தாப்புல தான் இருக்குது. கச்ச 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 கச்சன்னு கடை தான் எல்லா பக்கமும். எல்லாம் டூரிஸ்ட் மட்டும் இல்லை, லோக்கல் பீப்புளும் இங்கே தான் வர்றாங்க. பூரா வாட்சாக இருக்குது, வாட்சுக்கு கடை, கண்ணாடி, ஷூஸு, ஹேண்ட்பேக்ஸு, ஏதாவது இந்த புழுங்கி போன காஃபி 1.5 லட்சம் ரூபா 100 கிராம் காஃபி எல்லாமே வச்சுருக்காங்க. வந்துக்கிட்டே இருக்காங்க ஜனங்க. வாட்டு நம்ம பாட்டு எடுத்து போடுவோம். எல்லா நாட்டிலேருந்து வர்றாங்க. இந்தியன்ஸு, ஃபாரின்ஸு, நம்மளும் ஃபாரினர் தானே இங்கே. எல்லா பக்கமும் இருக்காங்க. ஃப்ரூட்ஸு, அதான் துரியன். என்ன பழம் எப்பா இது? என்னப்பா கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கு. ஏ இதுதானே நம்ம நொங்காது. தெரியலப்பா. சீத்தாப்பழம் எவ்வளோ? மாம்பழம் சீசனே இல்லை வந்துருச்சு. சூப்பராக இருக்கு. கொத்தான துரியன் பழம் இதான் மலேசியா ஃபேமஸுங்க இந்த பழம். பயங்கர வாடை அடிக்கும், கெட்ட வாடை அடிக்கும், டேஸ்டாக இருக்குன்றாங்க. டிராகன் ஃப்ரூட்டு. இந்த பக்கம் பூரா சாப்பாட்டு கடை ஒன்று இருக்கு. கரும்பு ஜூஸ் எல்லாம் போட்டு அம்மா ஆத்துறாங்க. நம்ம இளநீ விற்கிறோம், அவங்களும் இளநீ விற்கிறாங்க. அழகா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இந்த சாப்பாட்டு கடைகளுக்குள்ள வீடியோவே எடுக்க முடியல. அவ்வளோ பேரும் வந்து வேணுமா வேணுமா வேணுமான்றாங்க. இது fried noodles with sea food 60,000. Spring rolls 50,000. அசைவம் நம்ம சாதாரண நினைக்கிறோம். அசைவம் சாப்பிட்ற ஆளுகளாலேயே இங்கே வந்து அசைவம் சாப்பிட முடியாது. இவங்க டேஸ்டே வேற, நம்ம டேஸ்ட் வேற.
சே அப்படின்னா வெஜிடேரியன் ஃபுட்டு. சே அவைலபிளான்னு கேட்குறோம். அது கிடைச்சதுன்னா அதுவுமே டோஃபு போடுறாங்க. டோஃபு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட பீஃப் மாதிரி தான் இருக்குது. டோஃபுன்றது ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்லலாம்னா பன்னீர். அந்த பன்னீர் அவங்க ரெடி பண்ணுறது வந்து பார்த்தா நம்ம புது மண்டபத்தில் இருக்காப்புல, கோயில் வாசலில் மண்டபத்து வாசலில் இருக்கும்ல, எல்லாம் பொம்மை சாமானாக இருக்குது. யாரு மண்டையாட்டி பொம்மை. இது பக்கம் ஒரு பக்கம் பக்கத்து பக்கத்து நாடுகள்லேருந்து இங்கே வந்துடுறாங்க டூரிஸ்டாக. ஃபார் எக்ஸாம்பிள் தாய்லாண்டு, கம்போடியா, பிலிப்பைன்ஸு, இவங்க எல்லாருமே வந்து லீவ் விட்டால் 2 நாள் 3 நாளைக்கு இங்கே வந்துடலாம். பார்க்குறதுக்கு எல்லாரும் மூஞ்சியும் ஒரு மூஞ்சி மாதிரி தான் தெரியுது. இவங்க லோக்கலாக இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்களா நமக்கு தெரியாது. மேபி அவங்களுக்கு தெரியும். பாஷையும் கூட ஒரே மாதிரி தான் இருக்குது. அவங்க பேசுகிறது இவங்க பேசுகிறது ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன, வீடியோ எடுக்கும்போது ஏய் அப்படி பண்ணாதீங்கப்பா இப்படி பண்ணாதீங்கப்பான்னு யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணலை. அது வரைக்கும் எல்லாருமே அந்த டூரிஸ்டுகள் எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எடுக்கும்போது யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறோம். கூட்டம்லாம் கிடையாதா இருந்தால் தான் பெருக்கி எடுக்க முடியுது. விலையெல்லாம் பார்க்கணும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மார்க்கெட்டில் விலையோட பார்த்து எடுப்போம். அப் கண்ட்ரி மார்க்கெட்டில் மெட்ராஸ் மாதிரி ஒரு பரபரப்பான நகரத்தில் உள்ள மேஜர் மார்க்கெட்டு. அப்படி இருக்கும்போது ரொம்ப நம்ம இங்கே பேசவும் முடியாது. பேசினா கொடுத்துருவாங்க. அப்படியே ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கா, அப்படியே அந்த இடத்துல ஸ்டூலை போட்டுறாங்க, உட்கார வச்சுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா யார் சிந்தினாலும் உடனே க்ளீன் பண்ணிடுறாங்க மார்க்கெட்டை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட் நமக்கு சென்னையில் இருந்துச்சுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அசுத்தம் பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவோம். இப்போ நம்ம கோயம்பேடு மார்க்கெட் இருக்குது, உள்ளே முன்னாடியெல்லாம் போயிடலாம். இப்போ போனாலுமே உள்ளேருந்து வெளியே வர முடியாது, அவ்வளவு நாத்தமும். இவ்வளவு சாப்பாட்டு கடை வச்சுருக்காங்க, ஒன்றும் கெட்ட வாடையெல்லாம் இல்லை. தரையெல்லாம் பாரு, அவ்வளோ க்ளீனாக தான் இருக்குது. குட். எதை பார்த்தாலுமே நம்ம வந்து நம்ம ஊரோட கம்பேர் பண்ணி பார்க்கறதுன்றது எல்லாருக்குமே உண்டான வழக்கம்தான். நம்ம இவங்களை விட சில விஷயங்களில் வசதியாக இருப்போம், சில விஷயங்களில் மட்டமாக இருப்போம். சுத்தம்ன்றதுல நம்மக்கிட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது. இவங்களும் கிட்டத்தட்ட நம்மளுடைய வருமானத்துக்கிட்ட தான் இருக்காங்க. பெரிய வசதியான நாடெல்லாம் கிடையாது. ஹிஸ்ட்ரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, இவ்வளோ ஜனங்க வந்துட்டு போகிறாங்க. ஆனால் அதை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அதுக்கு பிறகு தான் க்ளீன் பண்ண முடியல. நடந்துக்கிட்டு இருக்கும்போதே, வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே க்ளீனாக தான் இருக்குது. இந்த சந்துக்குள்ளே பார்க்குறேன், நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
அவங்க dominated by ladies, no gents. கடையில் இதெல்லாம் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க, கில்லாடியாகவும் இருக்காங்க. சுத்தம்ன்றது தான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய சுத்தத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். இன்னொரு 20 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சவுத் கொரியாவை பீட் பண்ணிடுவாங்க.
Một trái mít đã quá vậy.
20 years தான். வளையல் கடை,
我来这趟旅行，
வேறு
是越南，我肯定不用拿东西给我男朋友还是来，然后又跟 company trip，我也不用烦 office 要买，所以我就这样。
புத்தர் சிலை, காசி கயிறு மாதிரி வச்சுருக்காங்க. தொப்பி தான் ஒன்று வாங்கணும். அண்ணன் தலை ரொம்ப வழுக்கையாக இருக்கா. நான் எந்த திசையில் போனேன்னே எனக்கே தெரில. அப்படியே ஒரு திசையில் போய், சாரி, ஒரு திசையில் போய்கிட்டே இருக்கேன். குட். இது எந்த ரோடுக்குள்ள வந்திருக்கேன்னு தெரியாது. ஆனால் இந்த மார்க்கெட்டில் இந்தியன்ஸை நான் எதுவும் பார்க்கவே இல்லை ஜாஸ்தி. யூரோப்பியன்ஸ் இருக்காங்க, ஏஷியன்ஸு, மற்ற கண்ட்ரி இருக்காங்க. இதுவரையும் இந்தியன்ஸ் பார்க்கல. அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டு, பார் பக்கம்லாம் கொஞ்சம் இந்தியன்ஸை பார்த்தேன். அது நார்த் இந்தியன்ஸ் தான், சவுத் இந்தியன்ஸ் இல்லை. மேலே ஃபேனும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும். வியட்நாம் தான் second largest producer of coffee. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பிரேசிலு, ரெண்டாவது வியட்நாம். நம்ம வந்து 8வது இடத்துல இருக்கோம். இந்தியா வந்து 8வது இடத்துல. அரபிக்கா கிடையாது, ரொபாஸ்டா தான். எல்லாமே ரொபாஸ்டா தான். எக்ஸ்போர்ட்லேயும் பயங்கரமாக இருக்காங்க. எல்லாமே காஃபி தான். ஆனால் இருந்தாலும் நம்ம காஃபி ஃபில்டர் காஃபி மாதிரி இல்லை. உங்கள் டேஸ்ட் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க குடிக்கிற ஒரு டைப்பு. ஷூஸு, செப்பல்ஸு பிராண்டு மாதிரி தான் இருக்குது. பிராண்டட் தான், பிராண்டட் பேரில் இருக்கும். நைக்கி. 2 மணி நேரமாக வளைச்சி வளைச்சி எடுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுக்கிறேன். எல்லாம் இப்படி சந்துன்னு பார்த்தா தெரியுதா? இதுக்குள்ள அப்படியே சந்துக்குள்ளே போயிட்டே இருக்கு. அது தரப்பாரு சுத்தமாக வச்சுருக்கான். யாரும் கேவலமாகவே எதுவுமே கிடையாது. ஒரு ஆள் தான் போக முடியும். இந்த ஒரு ஆள் போகக்கூடிய இடத்துக்குள்ள கடை வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்கு வியாபாரம் நடக்குது. நீட்டாக இருக்குது. மேக் சூட்டு ஒன் டே, ஒரே நாளில் தைச்சு தந்துடுறாங்க.
You want, you want, you want?
Not no. பா, அந்த அக்கா வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க.
யார் மூஞ்சி எடுத்துட வேண்டாம் பாவம். சுற்றி சுற்றி வந்தால் ஒரே இடத்துக்குள்ளே இருக்க அப்படியே இருக்கு, தெரியல எனக்கு. சரி பார்ப்போம். ஒரு சுகர் கேன் ஜூஸ் வாங்கினேன். 20,000 ரூபான்னு சொல்கிறேன். 20,000 ரூபான்னா 46 ரூபா. நம்ம டேஸ்ட் வரலப்பா. ஸ்வீட்னஸ் இருக்கு, இல்லை ஏதாவது மற்ற பழங்களோட சேர்த்து போட அரைச்சிறாங்களா என்னன்னு தெரியல. பட் நம்ம டேஸ்ட்ன்றது வரல. இந்த இளநீ வெட்டுக்குனாலும் ஒன்று குடிச்சே ஆண்டா.
Tomorrow dinner, day after brunch. Two things are left.
இந்த வெட்டினது 100 ரூபா. இப்போ டேஸ்ட் நல்லா இருக்கு. அப்படியே ரேட்டை கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அப்போ நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. தக்காளி கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்கப்பா இவங்க. பூண்டு 99 ரூபா. எவ்வளோ கிராம்? 100 கிராம். இப்போ கோஆபரேட்டிவ் ஸ்டோரு நல்லா இருக்கு. எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்றா தான் வைக்கிறாங்க. நம்ம தனித்தனியாக சைவம் தனியாக அசைவம் தனியாக வைப்போம். இவங்க எல்லாமே நம்ம மீன் கீன் எல்லாம் ஒன்றா வச்சுருக்காங்க. மெயின் ஏரியாவில் இருக்குது. இந்த பட்வைசர் பீர் வந்து 20,000னா 66 ரூபா. டைகர் வந்து 17,000. 17,000னா 33 1000 ரூபா. 10,000 ரூபாய்க்கு 33 ரூபா. 50 ரூபா தான். இங்கே பாரு, இந்த பீரு 15,000 ரூபா. கியூன்மாய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே எல்லாம் விற்கிறாங்க. லெகர் பீர் தானே. நம்ம ஊரில் தான் இதுக்கெல்லாம். இதெல்லாம் என்ன விலையாக இருக்கும் நம்ம ஊரில்? ஏன்னா அதுக்கு எனக்கு அந்த பழக்கம் இல்லை. இல்லாட்டி நான் வாங்கி ஒரு இங்கேயே உட்காந்து ஒரு 7 பாட்டில் குடிச்சு விட்டுறலாம். குடிக்கிற பழக்கம் இல்லையே. அதானே. சப்போரா ப்ரீமியம் பியர் பாரு, 20,000. ஆனால் 12,700 ரூபாய்க்கு இருக்குது. 12,700 ரூபான்னா 33 ரூபா, ஒரு 3 40 ரூபா இந்த பியர். இந்த 333ன்றது. அப்பா தண்ணி தான் பையன் காஸ்ட்லியாக இருக்குது. அடிக்கி வச்சிருந்தத
ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுருந்ததை இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுருக்காங்க.
இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க.
சில்லுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
இப்போ நமக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்தியன்ஸுக்கு. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதுவும் கோஆபரேட்டிவ் ஸ்டோரில் இந்த ஐட்டம்லாம் நமக்கெல்லாம் விற்க முடியாது. இங்கே விற்கலை. இங்கே தனியாக ஒரு கடையை போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த கடையும் தரமாக இருக்காது. ஒரு கோஆப்ரேட்டிவ் ஸ்டோரு என்ன அளவாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் அந்த கடை, cooperative food, cooperative food department store.
beer விலை கம்மியாக இருக்குன்னு உடனே பார்த்துட்டு வந்துடுறாங்கப்பா. like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். மற்ற ஐட்டம் சரக்கு விலையும் சொல்லுவோம். மற்ற இதெல்லாம் ஃபுட்டு மிளகாத்தூள் விலையும் சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ப்பா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.